வணக்கம். இந்த வீடியோவின் வாயிலாக அன்றாடம் நம் வாழ்க்கையின் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தேவையான வேண்டுதலை எளிய முறையில் எவ்வாறு வைக்கலாம் என்பதை பார்க்க இருக்கிறோம். தினமும் நாம் காலையில் எழுந்தவுடனே வேண்டுதலை வைப்போம், அல்லது சாமி கும்பிடும் பொழுது வேண்டுதலை வைப்போம், அல்லது கோயில்களுக்கு செல்லும் பொழுது வேண்டுதல்களை வைப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். அவ்வாறாக நிறைய வேண்டுதல்கள் இருக்கும் பொழுது நாம் காலையில் எழும் பொழுதோ, சாமி கும்பிடும் பொழுதோ, கோயிலுக்கு செல்லும் பொழுதோ எல்லா வேண்டுதல்களையும் பட்டியலிட்டு நாம் சொல்ல முடியாது. அதற்காக இந்த வீடியோவில் எளிய ஒரு வேண்டுதலை நாம் எவ்வாறு வைத்தால் அனைத்து வேண்டுதல்களுக்கும் சேர்ந்து அது வேலை செய்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இந்த வேண்டுதலை தினமும் காலை எழுந்தவுடனே அல்லது சாமி கும்பிடும் பொழுதோ அல்லது கோயில்களுக்கு செல்லும் பொழுதோ நீங்கள் இந்த வேண்டுதல் ஒன்றை வைத்தாலே உங்கள் வாழ்க்கைக்கு கிடைக்க வேண்டிய எல்லா வெற்றிகள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், வேண்டுதலுக்குள் செல்லலாம். எல்லாம் வல்ல இறைவா, நானோ என் குடும்பத்தாரோ இப்பிறவியிலோ அல்லது முப்பிறவியிலோ இது நாள் வரை தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தவறுகளை செய்திருந்தாலோ அல்லது யாருக்கேனும் வலிகளையோ வேதனைகளையோ கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ மன வருத்தங்களையோ மன வேதனைகளையோ கொடுக்க நாங்கள் காரணமாக இருந்திருந்தாலோ அவை அனைத்திற்குமாக இந்த நிமிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் செய்திருக்கும் இந்த தவறுகள் மூலம் உருவான அனைத்து தீய கர்மாக்களையும் உங்களது தெய்வீக சக்திகள் மூலமாக அவற்றை அழித்து சமன் செய்து கொடுங்கள். அதே நேரத்தில் எங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தேவையான அனைத்து வகையான health abundance, wealth abundance, prosperity abundance, business abundance, financial abundance, success abundance, knowledge abundance, spiritual abundance, steady flow of cash அபண்டன்ஸின் மூலம் ஆசீர்வாதம் செய்து கொடுத்து நல் உதவிகளை செய்யுங்கள். நீங்கள் செய்ய உள்ள ஆசிகளுக்கும் வழங்க உள்ள ஆசிகளுக்கும் உங்கள் மூலம் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் கிடைக்க உள்ள நன்மைகளுக்கும் வெற்றிகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் எங்களது நன்றி, நன்றி, நன்றி. ஆத்ம நமஸ்தே. இது போல பிரேயரை நீங்கள் தினமும் சொல்லி வரும்பொழுது இந்த வேண்டுதலில் மட்டுமே உங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் எல்லா வேண்டுதல்களும் சேர்ந்து நமக்காக வேலை செய்கிறது. எனவே நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இந்த வேண்டுதல்களை தினமும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்ளும் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த prayer மூலமாக பலன்கள் கிடைக்கும் என நீங்கள் உறுதியாக நம்பினால் இதை உங்களது உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலமாக அவர்களும் இந்த வேண்டுதலை பயன்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது உங்களுக்கு நீங்கள் நல்ல கர்மாக்களை செலவின்றி உருவாக்கிக் கொள்கிறீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.